அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் பதினைந்தாம் தேதி ஆனி மாதத்தின் முதல் தேதி நமக்கு ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் வருதுங்க. இந்த முறை நமக்கு நள்ளிரவில் வருது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தொடங்குனதையுமே வந்து வருது. இரவு பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள்லேருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் அந்த நேரமானது இருக்குதுங்க. இந்த நேரத்தில் எந்த மாதிரி செஞ்சால் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும், நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் மூன்று வீடியோக்கள் வந்து இருக்குது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய இண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து பலனடையுங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு தீராத நோய் தொந்தரவுகள் இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பயம், பதட்டம், எம பயம், எதிரி தொல்லை இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வயசாகிட்டே போகுது, இன்னும் வந்து திருமணம் வந்து கைகூட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து இருக்கும். இன்னும் சில பேருக்கு திருமணமாகி நிறைய வருடங்கள் ஆகியிருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. இப்படி மனிதர்கள் எப்படி விதவிதமானவங்களோ அதே போல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வந்து விதவிதமாக வந்து இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நொடி பொழுதில் தீரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சில நாட்களுக்கும் தெய்வத்திற்கும் அத்தகைய சக்தி வந்து உண்டு. அந்த மாதிரி ஒரு தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த நாளுன்னு சொன்னேன் இல்லையா, அது பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதத்திற்குண்டான சங்கடகர சதுர்த்தினால வந்து சொல்லலாம். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாவே நம்மளுடைய கஷ்டங்களை நீக்குகின்ற சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை சதுர்த்தி திதி வரும், வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னுட்டு. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம வளர்பிறை சதுர்த்தி நாள்லேயும் தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகளெல்லாம் நம்ம விட்டு போகணுன்ட்டு தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாள்லேயும் நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது எல்லாமே வந்து நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த முறை நமக்கு இந்த சங்கடகர சதுர்த்தியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வைகாசி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் மூணு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினைந்தாம் தேதி ஆனி மாதத்தின் முதல் தேதி மதியம் மூணு மணி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ நம்ம சங்கடகர சதுர்த்தி வழிபாடை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வளர்பிறை சதுர்த்தி நாளில் காலையிலையும் தேய்பிறை சதுர்த்தியான இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை மாலையிலையும் தான் நம்ம விநாயகர் வழிபாடு வந்து செய்யணும். வீட்லேயோ கோவில்லையோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் விநாயகருக்கு வந்துட்டு வழிபாடு செய்யலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான கடவுள்னு சொல்லலாம். ஆனால் கேட்டதை உடனே கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கம் பூ மற்றும் அருகம்புல் வந்து சொல்லலாம். இது நீங்கள் சாற்றி தீபமேற்றி வச்சு ஏதாவது ஒரு நிவேதனம், ஒரு கொண்டக்கடலையோ இல்லை பச்சைப்பயிறு சுண்டலோ இது மாதிரி பண்ணலாம். டைம் இருக்குது அப்படின்னா கொழுக்கட்டை கூட நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய செஞ்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சுவாமி முன்னாடி படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாகவும் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து எங்களுக்கே தெரியுமே, இது என்ன புது விதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இன்னும் பரிகாரத்துக்குள்ளாரையே நம்ம வரல. இப்போ நான் சொல்ல போகிறது தான் வந்துட்டு பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். மேலும் காரிய தடைகள், அதாவது ஒரு ஒருத்தங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து எது செஞ்சாலும் அது தடையாகுது, எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி காரிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைய நாளில் மாலை வேளையில் நீங்கள் வந்து விநாயகர் கோவிலுக்கு போங்க. அங்கே வெளியிலேயே அருகம்புல் மாலை வந்து விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் அங்கே வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சுத்தமான இடத்துல அருகம்புல் இருக்குதுங்கும் போது நீங்கள் அதை பறித்து கழுவிட்டு உங்களுடைய கையால் மாலையாக நீங்கள் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுனாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அதன் பிறகு கோவிலுக்கு போயிட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட வந்து இந்த அருகம்புல் மாலையை வந்து கொடுங்க. அவர் வந்து சுவாமிக்கு வந்து அணிவிச்சிருவார். அதன் பிறகு நீங்கள் அவர்கிட்ட சொல்லி வச்சுட்டு வாங்க, இந்த அருகம்புல்லில் கொஞ்சம் எடுத்து வைங்க, நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இது நீங்கள் போட்ட அருகம்புல்லாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஆனால் அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்கன்னா அதுவே உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு இன்னும் நல்லது, அது பார்த்துக்கலாம். சரி, இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. அடுத்த நாள், அதாவது இப்போ நீங்கள் நாளைக்கு போய் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல்லெல்லாம் பழசெல்லாம் கழட்டி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்து நீங்கள் வாங்கினதோ இல்லை நீங்கள் கட்டினதோ எதுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று பொதுவாக நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டுக்கு வந்ததும் ஒரு செம்பு பாத்திரமோ அல்லது பித்தளை பாத்திரமோ ஒன்று எடுத்துக்கோங்க. பாத்திரங்கிறத விட ஒரு சொம்போ இல்லை ஒரு டம்ளரோ இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சின்னதாக பஞ்ச பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கூட வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்த அருகம்புல்லில் ஒரு துளி அளவு எடுத்து இதை வந்து இந்த பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. அதாவது எச்சில் படாத தண்ணீர் அதை நீங்கள் பிடிச்சு அதுக்குள்ளே வந்து இந்த அருகம்புல் கொஞ்சம் மட்டும் நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்குக்காக நீங்கள் கொண்டக்கடலை, நிலக்கடலை, ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். இப்போ இதை வந்து நூற்றி எட்டு முறை சொன்னதுக்கப்புறமா இந்த தண்ணீரை நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற எல்லாருடைய முகத்துலேயும் வந்து தெளித்து விடுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம எப்படி தீர்த்தம் பூஜை முடிஞ்சது தெளித்து விடுவோம், அதே மாதிரி எல்லாத்து முகத்துலேயும் வந்துட்டு இந்த அருகம்புல்லை வச்சே வந்து தெளித்து விடுங்க. மீதி நம்ம தனியாக அருகம்புல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புல்லை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை நிற துணியோ அல்லது மஞ்சள் நிற துணியோ ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து சிறு அளவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த அருகம்புல்லை வச்சு ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ இந்த மூட்டையை நீங்கள் உங்களுடைய வீடு, ஆஃபீஸ், இப்போ கடை வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த கடையில் சாமி படம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா கள்ளப்பட்டி இருக்குது இல்லையா, பணம் வைக்கக்கூடிய இடம், அங்கே கூட வந்துட்டு நீங்கள் இதை வைக்கலாம். இவை தாண்டி ஈசான்ய மூலையில் வைக்கும்போது பீடை தரித்திரம் எல்லாமே வந்து நீங்கும், காரிய தடையும் வந்து நீங்கும், நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அருகம்புல் அப்படிங்கிறது தெய்வீக மூலிகை. இது எங்கே இருக்கோ அங்கே நிச்சயம் வந்து பணவசியம் வந்து உண்டாகும். அது இது நம்ம கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், அதனால் இதுக்கு ரொம்ப சக்தி வந்து அதிகம். இப்போ நீங்கள் ஒரு சந்தேகம் கேட்கலாம், நாங்கள் அந்த தீர்த்தத்தை வந்து எல்லாத்து மேலேயும் தெளிச்சிட்டோம், அப்பையும் மீதி இருக்குதே அதை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஒரு இடம் விடாமல் மூலை முடுக்குகள் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. எல்லா ரூமுக்குமே தெளித்து விடுங்க. பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் எல்லா பக்கமுமே நீங்கள் தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டை சுற்றியும் கூட நீங்கள் ஒரு முறை அப்படியே வலம் வந்து நீங்கள் தெளித்து விடுறது நல்லது. அப்போவும் மீதி இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கோ வெற்றிலை செடிக்கோ நீங்கள் அந்த தண்ணீரை வந்து ஊற்றி விட்டுடலாம். அவசியமாக இந்த பரிகாரத்தை நாளைய நாளில் செஞ்சு பாருங்கள். அதுவும் சனிக்கிழமையோடு வர சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். எத்தனையோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டீங்க, அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.